அன்பார்ந்த அன்பார்ந்த பெரியோர்களே தாய்மார்களே நம்மிடம் சரியாக பன்னிரண்டு நிமிடம் இருக்குது நம் அனைவரும் கூட நேரம் தாமதமாக இருந்தாலும் கூட காலத்தை கடந்து வந்திருந்தாலும் கூட நம்முடைய வெற்றி வாய்ப்பாளர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காக நீங்கள் எல்லோரும் காத்துக் கொண்டிருக்கிறீர்கள் சகோதர சகோதரிகளை நிச்சயமாக சென்னைக்கு ஒரு மாற்றம் வேண்டும் சென்னை மக்கள் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியாளர்களை தொடர்ந்து பார்த்துக் கொண்டிருக்கின்றீர்கள் முதலமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகம் அமைச்சர்கள் இங்கிருந்து திராவிட முன்னேற்றக் கழகம் எம்பி திராவிட முன்னேற்ற கழகம் உள்ளாட்சி பிரதிநிதிகள் திராவிட முன்னேற்றக் கழகம் நான்கு அடுக்கிலும் திராவிட முன்னேற்றக் கழகம் இருந்து அவர்கள் செய்த சாதனை என்னங்க சிங்கார சென்னையாக இருந்ததை சிக்கிம் சென்னையாக மாற்றி இருக்கின்றார்கள் அவருடைய சாதனை ஒன்று இவ்வளவு பெரிய நகரம் இவ்வளவு பெரிய நகரம் உலகத்தினுடைய முக்கியமான நகரம் அடிப்படை வசதிகள் இல்லாமல் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது அடிப்படை வசதிகள் இல்லாமல் இந்த முறை இதையெல்லாம் மாற்றி காட்டுவதற்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மருந்து அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரே மருந்து ஒரே மருந்து ஊழலாட்சிக்கு எதிராக சென்னையிலே தடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வளர்ச்சிக்கு எதிராக எல்லாவற்றையும் தாண்டி சென்னை எங்களுடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய திமுகவுக்கு எதிராக அக்கா தமிழிசை சௌந்தரராஜன் அவர்கள் தென் சென்னை வேட்பாளராக களமிறங்கிருக்கின்றனர் குடும்பம் அவர்களுக்கு பிறகு அவர்கள் குடும்பம் நான்கு தலைமுறை ஐந்து தலைமுறையாக இருக்கக்கூடிய சேரலால் போட்டு அமர்ந்திருக்கின்றனர் நம்முடைய வெற்றி வேட்பாளர் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஒரு மாநிலம் அல்ல இரண்டு ஆளுநர் இரண்டு மாநிலத்தினுடைய முதல் குடிமகன் இரண்டையும் விட்டுவிட்டு சாமானிய மனிதராக இப்பொழுது நமக்காக போராட வந்திருக்கின்றார்கள் இப்படிப்பட்ட ஒரு வேட்பாளர்கள் தென் சென்னையினுடைய பரிமாண வளர்ச்சியை முழுவதுமாக மாற்றக்கூடிய வன்மை அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கையில் இருக்கு ஐயா இன்னைக்கு நமக்கு தெரியும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் உறுதியாக அக்கா அவர்கள் வெற்றி விட போறாங்க மோடி அவர்களுடைய நானூறு எம்பிக்கல்ல ஒருவராக அக்கா இருக்க போறான் அக்காவை தவிர யாருங்க வெற்றி வாய்ப்பு இருந்தாலும் கூட நாற்பதுல ஒருத்தரா இருப்பான் எதிர்க்கட்சி நாற்காலியில் இருக்கக்கூடிய நாற்பதுலே ஒருவராக இருப்பவர் வேண்டுமா நானூறுலே ஒருவராக இருந்து சென்னையை மாற்றக்கூடிய வல்லமை இருக்கக்கூடிய அக்கா தமிழிசை சவுதரராஜன் அவர்களுடைய வெற்றி வெற்றியிருப்பாளராக வேண்டுமா என்பது நீங்கள் முடிவு செய்திருக்கின்றீர்கள் எழுச்சியை பார்க்கும் பொழுது

உரத்த குரல்ல ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி சென்னை மக்கள் நீங்கள் சொல்வீர்கள் என்கிற முழு நம்பிக்கை எனக்கு இருக்கு சகோதர சோழ இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்கறேன் இன்னைக்கு ஏழு நிமிஷம் இருக்குதுங்க இன்னைக்கு நான் உங்ககிட்ட கேட்கறது அக்கா அவர்கள் அடுத்த ஆண்டு காலம் நமக்காக வேலை செய்ய வேண்டும் என்றால் இருபது நாட்கள் அவர்களுக்காக நாம் வேலை செய்ய வேண்டும் பெரியவர்களே தாய்மார்களே இருபது நாட்கள் உங்களுடைய நேரத்தை எதிர்பார்க்கும் நீங்க வசிக்கக்கூடிய பகுதி உங்க அப்பார்ட்மெண்ட் உங்க வீதி உங்க தெரு உங்க பூத் எதாக இருந்தாலும் கூட நீங்கள் தான் தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய வேட்பாளர் என்று நீங்கள் வேலை பார்க்க வேண்டும் ஐயா நம்முடைய கூட்டணி பாரதிய ஜனதா கட்சிக்கு இவரைக்கும் வாக்கு போடாதவங்கள ஒரு நாளைக்கு அஞ்சு பேர்த்த நீங்க பேசி மாத்துங்க இருபது நாட்களில் நீங்கள் ஒரு வரும் நூறு புதிய வாக்குகளை பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடி அவர்களுக்கு நீங்க கொண்டு வர்றீங்க அதனால் இந்த எழுச்சி வெற்றியாக மாற வேண்டும் நாம் கூட தமிழிசை சௌந்தரராஜன் அவர்களாக உழைக்க வேண்டும் களத்தில் இருக்க வேண்டும் நிச்சயமாக அடுத்த இருபது நாட்கள் நீங்கள் செய்வீர்கள் முழு நம்பிக்கை நம்முடைய நம்முடைய சென்னை சென்னையை திரும்ப சிங்கார சென்னையாக மாற்ற என்றால் நாம் வேட்பாளராக களத்தில் இருக்க வேண்டும் சகோதர சகோதரன் பாருங்க நம்முடைய கூட்டணி கட்சிகளுடைய கொடியெல்லாம் பறக்கும் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கின்றார்கள் பாரதிய ஜனதா கட்சி நண்பர்களோடு குறிப்பாக நம்முடைய பாட்டாளிகளாக இருந்து கடுமையாக பாடுபடக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் இங்கே தென் சென்னையினுடைய மாவட்ட செயலாளர் ஐயா ஜனார்தன் அவர்கள் இருக்கிறாங்க வேலச்சேரியனுடைய கிழக்கு பதிவு செயலாளர் இருக்கிறாங்க இந்த பகுதியினுடைய எல்லா ஆற்றல் மிகுந்த தலைவர்கள் டாக்டர் அன்பு கட்டளை ஏற்றுக்கொண்டு அன்புமணி ராமதாஸ் ஐயாவுடைய அன்பு கட்டளை ஏற்றுக்கொண்டு தேசிய ஜனநாயக கூட்டணியை வழிபடுத்திக் கொண்டிருக்கிறீர்கள் உங்களுடைய வேட்பாளரை நிற்பது போல் பணியாற்றி கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கு நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம் ஐயா அடுத்ததாக நம்முடைய மக்கள் தலைவர் மூப்பனார் ஐயா அவருடைய அருமை புதல்வன் வாழும் காமராஜராக இருக்கக்கூடிய வாசன் ஐயா வேண்டுகோளுக்கு இழங்க நீங்க தலைவர்கள் தொண்டர்கள் வந்திருக்கின்றீர்கள் உங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கிழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் தமிழ் மாநில காங்கிரஸ் இருந்து வந்திருக்கக்கூடிய எல்லா தலைவர்களும் தொண்டர்களும் நீங்கள் கடுமையாக பாடுபடுவீர்கள் அக்கா அவர்களை வெற்றி பெற செய்வீர்கள் என்ற முழு நம்பிக்கையை நமக்கு அளித்திருக்கிறேன் இன்னைக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அண்ணன் டிடிவி டிவி அவருடைய அன்பு கட்டளையோடு இங்கு வந்திருக்கக்கூடிய தலைவர்கள் தொண்டர்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கிடைந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு செந்தமேளன் அவர்கள் கரிகாலன் அவர்கள் அழகு சுந்தரம் அவர்கள் சந்திரபோஸ் அவர்கள் வட்ஸலா அவர்கள் அண்ணன் ஜோ அவர்களுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம் இந்திய ஜனநாயக கட்சி இருக்கு இந்திய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் இங்க வந்திருக்கிறார் நமக்கு தெரியுங்கய்யா உங்களுடைய தலைவரே நீங்க போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய தலைவர்கள் அன்பு கட்டளையோடு தொண்டர்களுக்கு நன்றி கிழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து அக்கா அவர்களுடைய வெற்றியை நீங்கள் உறுதிப்படுத்த வேண்டும் கேட்டுக் கொள்கிறேன் அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் அண்ணன் பாரிவேந்தர் அவர்களுடைய தொண்டர்கள் எல்லோரும் மிக தனித்தனியா இருக்கிறீங்க குடும்பமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறோம் உங்களுக்கும் நன்றி கிழந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து நம்முடைய தேவநாதன் அண்ணன் அவர்கள் சார்பாக அண்ணன் சிவகங்கையில போட்டி போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் அவர்களுடைய அன்பு சோகம் வந்திருக்கின்றார்கள் உங்களுக்கு நன்மை தெரிவித்து அண்ணன் ஜான் பாண்டியன் அவர்களுடைய அன்பு தொண்டர்கள் தலைவர்கள் இங்கே உங்களுக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து மிக முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் தொண்டர்கள் இருக்கிறார் அண்ணன் கருணாஜ கருநாகராஜன் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள் அண்ணன் கராத்திய தியாகராஜன் நின்று கொண்டிருக்கின்றார்கள் அண்ணன் பாஸ்கர் அவர்கள் அண்ணன் முனுசாமி அவர்கள் அண்ணன் சாய் சத்தியன் அவர்கள் அண்ணன் காளிதாஸ் அவர்கள் அண்ணன் நாராயண திருப்பதி அவர்கள் அருமை சகோதரர் சூர்யா அவர்கள் பிரமீலா சம்பத் அவர்கள் லீலா அவர்கள் உமா ஆனந்த் கூட தென் சென்னையில கூட்டணி வெற்றி பெற வேண்டும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நானூறு எம்பிக்களோடு மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமரும் பொழுது தென் சென்னை அதில் இருக்கணும் இந்தியாவுடைய முக்கியமான நகரங்க வளர வேண்டிய நகரம் இன்னைக்கு பாருங்க நம்முடைய திமுக காரங்க பொய்யா சொல்லி சுத்திட்டு இருக்கிறாங்க பொய்யா சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு உண்மை பேச வேண்டிய கடமை நமக்கு இருக்குது ஆங்கிலத்திலே ஒரு பழமொழி சொல்வார் கெட்டவர்கள் ஏன் ஆட்சிக்கு வருகின்றார்கள் என்றால் சில நேரத்திலே நல்லவர்கள் பேச மறந்து விடுகிறார்கள் என்று நல்லவர்கள் சில நேரத்திலே பேச மறந்து விடுகின்றார்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல்ல நல்லவர்கள் நீங்கள் பேச வேண்டும் தாமரை வேண்டும் என்று பேச வேண்டும் மோடி அவர்கள் வேண்டும் என்று பேச வேண்டும் நானூறு எம்பிக்களை தாண்டி மோடி அவர்கள் ஆட்சியிலே அமர வேண்டும் என்று நீங்கள் பேச வேண்டும் அதனால் சகோதர சகோதரிகளே இன்னைக்கு நம்முடைய அற்புதமான தலைவர் அண்ணன் ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய முன்னாள் முதலமைச்சர் எளிமையானவர் அமைதியானவர் அவருடைய தொண்டர்கள் தலைவர்கள் வந்திருக்கின்றார்கள் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி கிடந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றோம் சகோதர சகோதரிகளே கடைசி இரண்டு நிமிடம் இருந்தாலும் கூட உங்களிடம் நான் வைக்கக்கூடிய அன்பான வேண்டுகோள் அக்கா அவர்களை வெற்றி பெற செய்வது நம்முடைய கடமை ஒரு ஆளுநபர்கள் தன்னுடைய பதவியை விட்டுவிட்டு சாமானிய மனிதனாக நம்மை நம்பி தென் சென்னை மக்களை நம்பி வந்திருக்கின்றார் களத்திலே நம்முடைய இளைஞர் தளபதியாக இருக்கக்கூடிய சூர்யா ஒரு பக்கம் இருக்கின்றார் கட்சியை வழிநடத்தக்கூடிய கருநாகராஜன் அவர்கள் ஒரு பக்கம் தொடர்ந்து அம்மாவுடைய ஆதரவை பெற்று தொடர்ச்சியாக ராஜ்பபாவில் இருந்த டாக்டர் மைத்ரேயன் அவர்கள் ஒரு பக்கம் எங்களுடைய வெற்றி தலைவையாக இருக்கக்கூடிய கராத்திய தியாகராஜன் அவர்கள் ஒரு பக்கம் ஆற்றல் மிகுந்த மாவட்ட தலைவர்கள் ஒரு பக்கம் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் ஒரு பக்கம் நீங்கள் சேர்ந்தால் அது வெற்றி அது வெற்றி அது வெற்றி தான்